அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஆத்ம உணர்வு, மனம், புத்தி, உடம்பு, புலன்கள் ஆகியவற்றை கடந்து அனுபவிக்கப்படும் அந்த ஆத்ம உணர்வு. ஆனா அது உணர முடியலையே, அது உணர்ந்தா அது உணர்வு ஆகாதே. சச்சிதானந்தம் சச்சிதானந்தத்தை உணராது, அது உணர முடியாது, உணர்ந்தேன்னு சொல்ல முடியாது, சொன்னா அது உணர்வாகாது. ஆனா சொல்ல சொல்லியிருக்கான் அந்த உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ நான் ஓரளவு சிம்பிளா நான் புரிஞ்சு வச்சிருக்கிறத வச்சு நீங்க வந்து ட்ரை பண்ண கிளியரா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஈஸியாக கூட வந்து அழகா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இப்போ வந்து சச்சிதானந்த உணர்வு, ஆத்ம உணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, அது வந்து தனியா எது, அதை வந்து உடல் தேவையில்லை, மனம் தேவையில்லை, வெளியிலிருந்து ஒன்று இல்லாம அது எப்போதுமே உணர்வுமயமாக தான் இருக்கு. அது எப்போதுமே உணர்வுமயமாக தான் இருக்கு, வெளியில இருந்து ஒண்ணு இல்லாம அதுவே உணர்வா தான் இருக்கு அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இங்க ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்ப வந்து இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கையில வந்து இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இந்த கையில ஏதாவது இருக்கா? இப்போ ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த கையை வந்து நான் தொடுறேன், தொட்டா இங்கே எனக்கு ஒரு உணர்வு வருகிறது. ஸோ இப்போ இங்கே வந்து நான் தொடுறேன், எனக்கு ஒரு உணர்வு வருகிறது. அப்புறம் நான் இங்கே கிள்றேன், எனக்கு ஒரு உணர்வு வருகிறது. அப்போ இங்கே எனக்கு உணர்வு வருகிறது. அப்போ எப்போது இந்த கைக்கு உணர்வு வந்தது என்றால், இந்த இன்னொரு கை என்பது அதன் மீது பட்டு அது மூவ் ஆகும் போது செயலாற்றும், சும்மா இருந்தா கூட உணர்வு வராது, அது செயலாற்றும் போது உணர்வு வருகிறது. ஏன்னா மனம், புத்தி, அகங்காரம், அந்த மனம் புத்தியினால் புலன்களால் உடலால் அனுபவிக்கப்படும் சுகம் என்பது இங்க வந்து அப்படி டச் பண்ணும்போது வர்ற உணர்வு உணர்வு. ஆனா ஆத்ம உணர்வு எப்படி இருக்குன்னா, வெளியில இருந்து ஒண்ணு தேவையில்லை, அதுவே உணர்வு மயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது எப்படி இருக்குன்னா ரொம்ப சிம்பிள். இப்ப இந்த இடத்துல நான் தொடலை, இந்த இடத்தில் நான் தொடாத போது அந்த இடத்தில் ஒரு உணர்வு இருக்கிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இந்த இடம் மரத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் மரத்து போச்சுன்னா நான் டாக்டர்கிட்ட போறேன், ஏங்க இந்த இடத்துல உணர்வு இல்லைன்னு. ஆனா இப்ப இந்த இடத்துல எனக்கு உணர்வு இருக்கா? இருக்குன்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் அது உணரலை, ஆனா நான் உணர்வாகவே இருக்கிறேன். இப்ப இந்த இடத்துல எனக்கு உணர்வு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க தான் முடியும். இன்னும் நல்ல உள்ள டீப்பா போனீங்கன்னா அந்த இடத்துல உணர்வு இருக்கு.
அந்த இடத்துல உணர்வு இருக்க போய் தான் நான் மேல கை வைக்கும் போது அந்த உணர்வு தெரிகிறது. அப்ப இந்த கை வைக்கும் போது இந்த உணர்வு தெரிவதற்கு காரணம் ஏற்கனவே என் கை அங்கே உணர்வு மயமாக இருந்ததன் விளைவுதானே ஒழிய இந்த கை வைத்ததான் அல்ல. இப்ப உதாரணத்துக்கு இந்த இடம் மரத்து போச்சு, நான் கையை வச்சு இப்படி தடவுனேன்னா உணர்வு வருமா? வராது. அப்ப இந்த கை இந்த இடத்துல நான் சும்மா வச்சிருக்கேன், அப்போ இதுல ஒரு உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுதான் நம்ம பார்த்தோம்னா காலில் வந்து உட்காந்துட்டே இருக்கோம், கால் திமிரு பிடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல உணர்வு கம்மியாகுது. அப்போ உணர்வு கம்மியாகுது தெரியுது, அது மரத்து போச்சு அப்படின்னு. ஆனா இப்ப இந்த கையில இந்த இடத்துல உணர்வு இருக்குன்ட்டு இருக்கு, அது உணர்வா தான் இருக்கு. ஸோ அதை வந்து நான் எப்படி ஃபீல் பண்றேன்? உணராவே இருக்கு ஃபீல் பண்றேன். அங்க உணர்வு இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலோ அதை உணர்ந்தாலோ அது உணர்வு ஆகாது. ஸோ அப்போ வந்து ஏற்கனவே என்னிடம் உணர்வு ஃபுல்லா உணர்வா தான் இருக்கு. இப்ப நாக்குல உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கு. இப்ப நாக்கு மரத்து போச்சு, நான் சூடா சாப்பிட்டேன், நாக்கு மரத்துருச்சு, அப்ப எந்த டேஸ்ட்டுமே தெரியாது. அப்ப இப்ப நாக்கு மறக்கலை, அப்ப நாக்கிலே உணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன தெரியும், நாக்குல உணர்வே இல்லை, லட்டு போட்டாதான் உணர்வு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நாக்கே உணர்வுல தான் இருக்கு. இந்த கை தொட்டாதான் உணர்வு இல்லை, தொடவே இல்லை, தொடாமையே அது உணர்வுல தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது நான் உணர்வோடு தான் இருக்கின்றேன். அப்ப இங்க இருக்கிற உணர்வு வந்து உணர்வில்லாமல் உணர்வாக இருக்கிறது. அதான் சச்சிதான், அந்த உணர்வை அறியாமல் உணர்வாக இருக்கிறது. வெளியிலிருந்து ஒண்ணு வந்து இந்த உணர்வு கொடுக்க வேண்டியதில்லை, அதுவே உணர்வா தான் அங்க இருந்துட்டு இருக்கு. அது வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சா ஆத்ம உணர்வு அப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்தத்தில் உள்ளதானே பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதானே அண்டத்தில் உள்ளது. அப்ப அந்த பிரபலம் தானே இது. அப்ப இங்க ஒரு உணர்வு இருக்கு, எதையும் உணர்வாகவே அது இருக்கு. வெளியில இருந்து ஒண்ணு வந்து அதற்கு உணர்வு தர வேண்டிய அவசியம் இல்லை, அதுவாகவே உணர்வாக தான் இருக்குது. ஆனா அதை வந்து நம்ம உணர்ந்துட்டு தான் இருக்கோம், உணராம உணர்ந்துட்டு இருக்கோம். இப்ப இங்க வந்து ஒரு சூப்பரா ஒரு ஃபீல் இருக்குப்பா அப்படின்னு எவனாவது ஹாப்பியா இருந்திருக்கானா? இல்லை. இங்க வந்து தொட்டாதான் ஹாப்பி, இல்லை கிள்ளுனாதான் கஷ்டம். ஆனா இங்க தொட்டாதான் அவனுக்கு ஃபீலே வருது. ஆனா தொடலைன்னா அங்க ஒரு ஃபீல் இருக்குன்னு எவனுமே உணரல. இப்ப இங்க ஒரு ஃபீல் இருக்கு, நான் உணர்வாக தான் இருக்கிறேன், என்னுள்ளே உணர்வு, இந்த உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கு. இந்த உணர்வு தான் தொடும்போது உனக்கு ஃபீலே காட்டுது. இங்க மரத்து போச்சுன்னா தொட்டான ஃபீல் இருக்காது. அப்ப இதுதான் உணர்வாக இருக்கிறது, இதுதான் உண்மை என்று எவன் புரிந்து கொண்டு இங்கே இருக்கும் அந்த உணர்வில அவனால் திருப்தி அடைய முடிந்தால் சூப்பரா தான் இருக்கும். இப்ப பல்லுக்குள்ள எதுவுமே இல்லை, பல்லு ஏதாவது ஒரு சுக்குனா தெரியும், அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்ப எனக்கு எதுவுமே தெரியலையே அந்த இடத்துல, பல்லு ஈரல, ஆனா அதுல இப்போயும் உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப இருந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கு. அதான் சச்சிதானந்த சச்சிதானந்த உணராது, உணராமல் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அது மேல எக்ஸ்ட்ரா ஒரு புலன்களோ எக்ஸ்ட்ரா பொருள்களோ புலன் இன்ப பொருள்களோ வரும்போது அந்த உணர்வு வெளிப்படையாக எனக்கு தெரிகிறது. அது இல்லைன்னாலும் அங்கே உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப நாக்கில் சுவை இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து புரிய முடிஞ்சா அந்த ஆத்மஸ்வரூப சுகம் என்பது உடல் மனம் புத்தி இல்லாமல் அந்த உணர்வு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இப்படிதான் இருக்கு, எதுவுமே தேவையில்லைன்னு அதுவே உணர்வா தான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். அதை தான் அதே எக்ஸாம்பிள் அடுத்த ஒரு கேள்வி, மனம் புத்தியால் அனுபவிக்கப்படும் வந்து சுகம் அப்படின்னா இப்ப இந்த உணர்வு இல்லாம இங்க மரத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, மரத்து போன இடத்துல நான் வந்து கையை வச்சு தடவினாலோ உணர்வு வருமா? வரவே வராது. அப்ப இதுதான் உணர்வாக எல்லா இடத்திலும் விடுகிறது. இந்த உணர்வு இல்லாமல் என்னால் எந்த உணர்வையும் அனுபவிக்க முடியாது. நான் கையை வச்சு தடவினாலும் சரி, ஒரு பெண் வந்து இங்க முத்தம் கொடுத்தாலும் சரி, இல்ல வந்து இங்க மசாஜ் பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் இங்கே உணர்வு இல்லை என்றால் அது அனுபவிக்கவே முடியாது, அது ஜடமாகிவிடும். அப்ப இங்கே உணர்வு இருந்தால், இங்க உணர்வு இருந்துகிட்டு தான் இருக்கு, அதுக்கு மேல இந்த புலன்களாலும் அனுபவிக்க உணர்வு, அந்த உணர்வும் இந்த உணர்வு தான், இது வேற இல்லை அது வேற இல்லை. அப்போது நான் உணர்கிறேன், இப்போது நான் உணரவில்லை. ஏன்னா நான் அந்த அளவுக்கு சென்சிட்டிவா இல்லை, ஏன்னா நான் இதுக்கு போய் அடிக்ட் ஆயிட்டு இருக்கேன். இது வந்த பிறகு வர்ற உணர்வு தான் உணர்வு, அது இல்லாமலே நான் உணர்வாக தான் இருக்கிறேன் என்கின்ற உணர்வு எனக்கு இல்லை. அப்ப இது வந்து தொட்டாதான் எனக்கு உணர்வு இருக்கிற மாதிரி, இல்லைன்னா நான் மறக்கட்டேன்ட்டு தவறா புரிஞ்சிட்டு இருக்கேன். ஆனா இப்ப என்ன சொல்லப்படுகிறது, நானே உணர்வு மயமாக தான், அங்கேயே உணர்வு இருந்துட்டு தான் இருக்கு. அந்த உணர்வு எக்ஸ்ட்ரா தெரியுது தொடும்போதே தவிர வெளியில இருந்து எதுவுமே வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டா அது ஞானம் அப்படின்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.